Hi friends, welcome to Pop's Kitchen Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Broccoli Soup. இது க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம க்ரீமு அப்புறம் கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்காம எப்படி க்ரீமியாக பண்ணுறது சொல்லி பார்ப்போம். இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. வாங்க எப்படி பண்ணலாம் சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நல்ல ஃப்ரெஷ்ஷான ப்ரோக்கோலி எடுத்திருக்கேன். அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்க நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்தோம்னா நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதுக்காக தான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ப்ரோக்கோலி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கட் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெப்பரும் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். பெப்பரும் சால்ட்டும் சேர்த்தக்கப்புறம் ஒரு கட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க. 3 விசில் வரணும். 3 விசில் வந்தக்கப்புறம் ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும்.
இப்போது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிடலாம். நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டரை வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணக்கப்புறம் நல்லா கொதி வரணும். இப்போது இது கூடவே கொஞ்சமாக பெப்பரும் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கடி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டியான க்ரீமியான Broccoli Soup ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.